நண்பர்களே வணக்கம். நான் இப்போ காராக் ஹைவேயில் வந்து இதில் காராக் ஹைவே வந்து சிவன் கோயில் ஒன்று இருக்குது. காட்டு பகுதி இது. அங்கே ஹைவேலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே போகணும். காட்டு பகுதி உள்ளே பூந்து அங்கே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ இது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இது பாருங்கள், சிவன் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாரு. தண்ணி எங்கேருந்து வருதோ தண்ணி ஊற்றுது. கிட்ட போகிறேன் பாருங்கள். தண்ணி எங்கேருந்து ஊற்று தெரியல. ஆனால் தண்ணி சிவன்லேருந்து மேலேருந்து ஊற்றுது. பார்த்தீங்களா? சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதி இருக்குது. காட்டுப்பகுதி காராக் ஹைவேலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே போகணும். பாருங்கள் பாருங்களா, தண்ணி ஊற்றுது. தண்ணி எங்கேருந்து வருது தெரியல. கீழே வந்து நீர்வீழ்ச்சி, கீழே நீர்வீழ்ச்சி பாருங்கள், நீர்வீழ்ச்சி கீழே.
நிப்பாட்டிங்களா?